என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூச திருநாள் உங்க அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நாள்ல மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்களுடைய பிறந்த நாள். மதுரையை ஆண்ட முன்னாள் மாமன்னர் அவர் தான். கிட்டத்தட்ட மதுரையில இன்னைக்கு பல விழாக்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அழகர் ஆத்துல இறங்குறது உலக லெவல்ல அது மிகப்பெரிய ஃபேமஸ். தெப்ப திருவிழா அதுவும் ஃபேமஸ். ஸோ இது மாதிரி நிறைய விசேஷங்கள், மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம், இந்த மாதிரி எல்லா கல்யாணம் நிறைய விசேஷங்கள்லாம் வந்து மதுரையில் நடக்குது. அது வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டதுக்கு கூடிய ஒரே காரணம் மாமன்னர் திருமலை நாயக்கர் அவர்கள் தான். அவங்களுடைய ஆட்சி பீரியட்ல மக்கள் வந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த விழா காலங்கள் வந்து எடுத்துக்காட்டா இருந்திருக்கும். இன்னைக்கு அவருடைய எத்தனாவது பிறந்தநாள், அது எனக்கு எத்தனாவது பிறந்தநாள் கரெக்டாக தெரில, பட் இருந்தாலும் அவரை வாழ்த்துவதற்கு நமது வயதில்லை, இருந்தாலும் வணங்க வேண்டும். தைப்பூசம் அப்படின்றது தமிழருடைய திருநாள், அந்த நாளில் அவர் பிறந்திருக்காங்க. ஸோ இந்த விசேஷங்கள்ல மாணவ செல்வங்கள் நீங்க ஒவ்வொரு வரலாற்றை படிக்கும்போது, ஒவ்வொரு வரலாற்று தலைவர்களுடைய நிகழ்வுகளை படிக்கும் போதும் தெரிந்து கொள்ளணும். இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் எடுத்துக்கொள்ளாமல் அவங்களுடைய பீரியட்ல என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த காலகட்டங்கள்ல எல்லா மக்களும் ஒன்னா. இன்னைக்கு ஃபங்க்ஷன்னா தான் எல்லாருமே ஒண்ணு. அழகர் ஆத்துல இறங்குறப்ப யார் எந்த தெரியாது, கிட்டத்தட்ட அத்தனை லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அப்ப ஒவ்வொரு தலைவர்களையும் நம்ம படிக்கிற போதுதான் தெரியும் நம்ம எந்த காலகட்டத்தில இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறக்காம எந்தெந்த தலைவர்களுடைய பிறந்தநாள் வருதோ அதை கண்டிப்பா அவங்கள பத்தி ஹிஸ்டரி எடுத்து படிங்க. என்னுடைய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், நிறைய பேர் ஏன் நிறைய நாள் வீடியோ போடணும்னு கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் வேலை பளுவின் காரணமாக தொடர்ந்து வீடியோ போட முயற்சிக்கிறேன். திரும்பி உங்களை பார்க்கும் வரை நன்றி.